சொரிமுத்தையா கூட சாஸ்தா நம்ம தமிழ்நாடு இருக்க எல்லா குலத்துக்கும் சுவாமி அதிபதி அவர் தான் சொல்லுங்க கையில் இருந்து ஆள் வரும் இவ்வளோ வந்து பூஜை வந்து நல்லா பண்ணி கொடுத்து நம்ம அனுப்பிச்சி விடுவோம் அப்படி வந்து ஆ யூடியூபா ஒட்டியன் சஞ்சாரி ஆ பூஜை எந்த ஒருபாடு பூஜை நடக்கும் சேட்டா நமக்கு எந்த ஒன்று பாருங்க இது வந்து திருநெல்லை மாவட்டம் மாவட்டம் பாவனாசம் இது வந்து நவக்கிரகத்தில் சூரியஸ்தலம் சொல்லுவாங்க இந்த முன்னோர்கள் திதி கொடுக்குறதுக்கு நல்ல சிறப்பான இடம் அது இந்த கல்யாணம் தட்டி தட்டி போகிறதுக்காண்டி சுபாதோஷம் பண்ணுறது அப்புறம் புத்திரா பைக்கிறதுக்காண்டி ராகு இதை பூஜை பண்ணுறது அப்புறம் பில்லி சுனம் ஏவல் திருஷ்டி இந்த மாதிரி தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்காண்டி முதல்வர் சலமாக அந்த வழிபட்டுருக்கு மேலே அகசிய ஃபால்ஸ் இருக்குது மூணு கிலோமீட்டர் அகசிய ஃபால்ஸ் இருக்குது அதுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தண்ணியுனா சொறிமுத்தைலாங்கோட சாஸ்தா நம்ம தமிழ்நாடு இருக்கிற எல்லா குலத்துக்கும் சாமி அதிபதி அவர் தான் சொரி சாஸ்தா அவர் தான் சாஸ்தா சரிங்களா அவள் அணுகுறது எல்லா சாமியும் அணுகுறதாலும் எல்லோரும் நல்லபடியாக எல்லா மக்களும் நல்லபடியாக நல்ல பேர் பேருந்து ஏதோ சுரேஷ் இருக்குது நீங்கள் ஒரு நாள் கூட தங்கிற மாதிரி சுற்றி சரௌண்டிங் பூரா எடுத்துடலாம் ஆமாம் பக்கத்தில் கிராமங்கள் எல்லாமே அருமையாக இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு எல்லா மக்களுக்கும் தேவையான சகல வசதியும் சுவாமி தான் கொடுத்துருக்கேன் ஓகே பால்குடம் என்ன ஆச்சாரமான நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ഇപ്പോൾ വന്നതിൽ എന്തായാലും നല്ലൊരു കാഴ്ച നല്ലൊരു പൂജ നമുക്ക് കാണാൻ വേണ്ടിയിട്ട് പരിഗണി ഉണ്ട് അപ്പം പാപനാശത്താണ് ഇപ്പോൾ നമ്മളെന്തൊക്കെയാണ് കേട്ടോ പാപനാശത്തെ പാപനാശത്ത് പാൽക്കുടം എന്ന് പറഞ്ഞ നേർച്ചയാണ് നിങ്ങളിപ്പോൾ ഈ കണ്ടത് അമ്മൻ കോവിലേക്കുള്ള നേർച്ചയാണ് അല്ല ഈ അമ്മന് കോവിലേക്കുള്ള നേർച്ചയാണ് നിങ്ങളിപ്പോൾ കണ്ടത് കേട്ടോ ഇപ്പോൾ നമ്മളെ മനസ്സിനും കുളിരേകുന്ന ഒരു കാഴ്ചയാണ് പാപനാശം കോവിലാണ് ഈ കാണുന്നത് കേട്ടോ നമ്മുടെ ലോറിയിലൊക്കെ വെച്ചേക്കുന്ന അതേ ലീഫ് ഉണ്ടോ ലീഫ് സ്പ്രിംഗ് ഒക്കെ വെച്ചിട്ടുള്ള സാധനം എൻ്റെ പുറത്ത് തന്നെ ഉത്സവത്തിനൊക്കെ ഈ കെട്ടുകാളയൊക്കെ കൊണ്ടുവരുന്ന രീതിയിൽ അങ്ങനെ എന്തെങ്കിലുമൊക്കെ കെട്ടു രൂപങ്ങൾ ഇതിൽ വെച്ചിട്ട് വെട്ടുന്നതായിരിക്കും കേട്ടോ ഇതൊരു ടെമ്പിൾ കേട്ടോ ഇപ്പോൾ അടച്ചേക്കുവാണ് എനിക്ക് തോന്നുന്നു ഇവിടെ നല്ല വെള്ളം ഉള്ളപ്പോഴൊക്കെ ഈ ഒരു ആ ഒരു കരിങ്കലിലെ ഹോളൊക്കെ ഇട്ടേക്കുന്നുണ്ടോ വെള്ളം എൻ്റെ അടിയിൽക്കട വരാൻ വേണ്ടിയായിരിക്കും ആ ഹോളുകളൊക്കെ ഇട്ടേക്കുന്നത് அந்த ஆ ஒரு பில்டிங் இங்கே வந்தேக்கேட்டோ அது ஒரு பூஜை நடக்கும் பூஜை நடக்கும் விஷயம் காணது ஒருபாடு ஏற்றம் கூடுதல் இப்போ தமிழ்நாட்டில் உள்ள ஆள் இவங்க கூடுதலும் பூஜை அது கேரளத்தில் ஆள் வரும் கேரளத்துக்கு ஆள் வருவாங்க கேரளத்துலேருந்து ஆள் வருவீங்க இப்போ வந்து பூஜை வந்து நல்லா பண்ணி கொடுத்து நம்ம அனுப்பிச்சி விடுவோம் அப்படி தமிழ்நாட்டிலேருந்து ஆள் நிறைய பேர் வருவாங்க ஏன்னா இங்கே வந்து நாங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கோம் பூஜை வந்து நல்லா இருக்கும் பூஜை தெளிவாக இருக்கும் நல்ல நல்ல இருக்கும் என்ன என்னென்ன பூஜை பண்ணுறேன் இது வந்து முனிச்சியம்ம பாவதோசம் திதி இந்த முன்னோர்களுக்கு திதி முனிஞ்சியம்ம பாவதோசம் கல்யாண காரியங்கள் இந்த குழந்தை இல்லாதவங்க அந்த இது ஆமாம் எல்லா எல்லா பூஜை பரிகாரங்களும் இங்கே அனைத்து அனைத்தும் இங்கே நடக்கும் இப்போ பயங்கர சூடாட்டா யாருக்கா வியர்த்து குளிச்சு தைக்கிறது ஐயோ நம்மளா கேரளத்தில் நல்ல மழையும் തമിഴ്നാട്ടിലെ കിടുക്ക് ചൂടും കേട്ടോ ഒരു രക്ഷയില്ലാത്ത ചൂട് പക്ഷെ നമുക്ക് ആ ഒരു വെള്ളച്ചാട്ടത്തിലോട്ട് പോകാറക്കത്തില്ല കേട്ടോ ആ വെള്ളച്ചാട്ടത്തിലോട്ട് പോകാറത്തില്ല കാരണം വെച്ചാൽ നമുക്ക് വണ്ടി സൗകര്യമുള്ളൂ ബൈക്കിൽ അല്ലെങ്കിൽ നമ്മൾ ടാക്സി വിളിക്കേണ്ടത് പതിനഞ്ച് കിലോമീറ്റർ ആണ് നല്ല എക്സ്പെൻസാവും നമ്മൾ ബഡ്ജറ്റായിട്ട് വന്നിട്ട് ഇപ്പം ഇപ്പോൾ ഒരുപാട് സ്ഥലങ്ങൾ കറങ്ങാണ്ട് കേട്ടോ അതുകൊണ്ട് തന്നെ ഇപ്പം ഒരു വണ്ടിയായിട്ട് വരുവാന്നുണ്ടെങ്കിൽ കീഴിലായിട്ട് പൊളിച്ചിട്ട് പോകാൻ പറ്റിയ സ്ഥലമാണ് പാപനാശം ഇനി ഇവിടുന്ന് ഞാൻ തിരിച്ചിട്ടൗണിലോട്ട് പോകാം കേട്ടോ അവിടെ പോയിട്ട് തെങ്കാശിയിൽ പോയിട്ട് സ്റ്റേ ആയാലോന്ന് ആലോചിച്ചുകൊണ്ടിരിക്കുക തെങ്കാശി പാപനാശം വരാൻ വേണ്ടിയിട്ട് തിരുനെൽവേലി പോയി ഇറങ്ങേണ്ട കാര്യമില്ല കേട്ടോ നമുക്ക് അമ്പാ സമുദ്രം റെയിൽവേ സ്റ്റേഷനിൽ ഇറങ്ങിയിട്ട് അവിടെ നിന്ന് നമുക്ക് പാപനാശത്തേക്ക് പോകാം കേട്ടോ അമ്പാ സമുദ്രം ബസ് സ്റ്റാൻഡാന്നോട അമ്പാ സമുദ്രം ബസ് സ്റ്റാൻഡേ തെങ്കാശി തെങ്കാശി വണ്ടി ആ തെങ്കാശി പോകുമ്പോ തെങ്കാശി തെങ്കാശിക്ക് വണ്ടി കിടച്ചിരിക്ക